ஹாய், வணக்கம். எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புறேன். கர்நாடகாவில் கன்னட சினிமா அது வந்து இப்போ சில வருடங்களா வந்து சில சிறந்த படைப்புகளை தந்துட்டு இருக்கு, சிறந்த நடிகர்களை தந்துட்டு இருக்கு, பல வெற்றி படங்களை வந்து கன்னட சினிமா கொடுத்துட்டு இருக்கு. அந்த வரிசையில இப்போ வந்து காடீரா அப்படிங்கிற ஒரு படம் வந்து நல்லா ரிலீஸ் ஆகி நல்லா சக்சஸ்ஃபுல்லா ஓடிட்டு இருக்கு. பட் இதுல என்ன வருத்தம் அப்படின்னா, சிறந்த நடிகர்களை சிறந்த இயக்குநர்களை கொடுத்துட்டு இருந்த கன்னட சினிமா திடீர்னு ஒரு நடிகரை, இது சினிமா கதை இல்லைங்க, நிஜமா நடந்தது. என்ன நடந்துச்சு டீட்டெயில்டா பார்க்கலாம், வீடியோக்குள்ள வாங்க. இந்த ரசிகர்கள் இருக்காங்கல்ல, சினிமா நடிகர்களுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ரசிகர்கள் பலம், இது வந்து பல நேரங்கள்ல அந்த நடிகருக்கு பெரும் பலமா அமையுது. ஆனால் ஒரு சில நேரங்கள்ல இந்த ரசிகர்களின் மனநிலை, அவங்க ரியாக்ட் பண்ற விதம், இதெல்லாம் அந்த நடிகர்களுக்கு பெரும் தலைவலியா மாறுது. அதை பல உதாரணங்கள் வடிவில நம்ம பார்த்திருந்தாலுமே இப்போ கன்னட சினிமாவில் நடந்திருக்கக்கூடிய இந்த விஷயம் ஒரு பெரிய ஒரு பரபரப்பையும் பதட்டத்தையும் நடிகர்களுக்கு மத்தியிலையும் சரி ரசிகர்களுக்கு மத்தியிலையும் சரி ஏற்படுத்தி இருக்குதுன்னு சொன்னா அது மிகை அல்ல. கன்னட சினிமாவில் இப்போ தவிர்க்க முடியாத ஒரு நடிகர், பல வெற்றி படங்களை கொடுத்து அப்படியே ஜெட் வேகத்துல முன்வரிசைக்கு வந்திருக்கக்கூடிய ஒரு நடிகர் தான் தர்ஷன். அவருடைய பல படங்கள் நல்ல வெற்றி பெற்றிருக்குது. அந்த படங்கள் தமிழ் சினிமாவுக்கு மொழிமாற்றம் செய்தும் வெளியிடப்பட்டிருக்கு. ஏன் நானும் ஒரு சில படங்களை வந்து போர் அடிக்குதேன்னு சொல்லி பார்க்கும்போது ஒரு சில படங்கள் பயங்கரமா ரகலையா நடிச்சிருக்காரு. ஆனா அவர் வந்து எப்படி இந்த சிக்கினார்? கர்நாடகாவுல காமாட்சி பாளையா காவல் நிலையத்திற்கு உட்பட்ட ஒரு பகுதியில வந்து ஒரு கால்வாயில கடந்த 9ஆம் தேதி ஒரு 30 வயதிற்கு மேற்பட்ட ஒரு இளைஞரின் உடல் காயங்களோட கிடக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த காவல் நிலையத்திற்கு வந்து அந்த பகுதியில இருந்த அந்த கட்டிடத்துடைய காவலாளி வந்து தகவல் அளிக்கிறார். காவல்துறையினர் உடனடியே வந்து அந்த உடலை கைப்பற்றி விசாரணைக்கு தயாராகிறாங்க, விசாரணையை ஏற்படுத்துறாங்க. அந்த நபர், உடல் கிடந்த அந்த நபர் வந்து சித்ரதுர்கா பகுதியைச் சேர்ந்த ரேணுகா சாமி அப்படிங்கிற ஒரு 33 வயது இளைஞர். அப்படியே கொஞ்சம் பின்னாடி போய் பார்த்தா ஆக்சுவலி இவர் வந்து இவருடைய அப்பாவுமே வந்து ஒரு நடிகர் தான், திரைத்துறையில இருந்தவர் தான். 2000 ஆண்டு அந்த டைம்ல தான் வந்து தர்ஷன் வந்து சினிமாவுக்கு வர்றார். கிட்டத்தட்ட இப்போ இந்த 24 வருடங்கள்ல அவர் ஒரு 60 படங்கள் பக்கத்துல நடிச்சிட்டார். இந்த 2024 காடீரா அப்படிங்கிற ஒரு படமும் ரிலீஸ் ஆயிருக்கு. அதுவும் நல்லா வரவேற்பை பெற்று ஓடிட்டு இருக்கு.
இவருக்கு வந்து விஜயலட்சுமி அப்படிங்கிற ஒரு மனைவி, அது வந்து அதிகாரப்பூர்வமா திருமணம் செய்து அவங்களுக்கு ஒரு பையனும் இருக்காங்க. நல்ல சுமூகமா சந்தோஷமா போயிட்டு இருந்த வாழ்க்கையில ஏதோ ஒரு சிக்கல் வரும் இல்லையா? எஸ், நடிகை பவித்ரா கவுடா அப்படிங்கிற ஒரு நடிகையின் ரூபத்துல வந்து இன்னைக்கு இந்த சிக்கல் வந்திருக்கு. அதாவது பவித்ரா கவுடா வந்து இவர் கூடயும் சேர்ந்து நடிச்சிருக்காங்க. அண்ட் இவங்க வந்து ரெண்டு பேருமே சிறந்த நண்பர்கள் அப்படின்னு சொல்லி எங்க வேணாலும் அவங்க ரெண்டு பேரும் சொல்லிக்கிறாங்க. ஆனால் நட்பை தாண்டிய உறவு வந்து இந்த இரண்டு பேருக்குள்ளேயும் இருக்கிறதா பல பத்திரிகைகள், ஊடகங்கள் கிசு கிசு எழுதிட்டே வந்துட்டு இருந்தாங்க. இது வந்து விஜயலட்சுமி அவங்களுக்கு தெரியுமா தெரியாதா, அதாவது விஜயலட்சுமிங்கிறது அவங்க மனைவி, இது அவங்களுக்கு தெரியுமா தெரியாதா அப்படிங்கிற பல டிபேட்ஸ் வந்து தர்ஷனை பத்தியும் பவித்ரா கவுடாவை பத்தியும் நல்லா சோசியல் மீடியால வந்து அடிக்கடி அப்படியே ஒரு பெரிய விஷயமா வைரலாகும். அப்புறம் அப்படியே அது அவங்க இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு. எப்பவுமே ஒரு நடிகருடைய ரசிகர்கள் இருக்காங்கல்ல, படத்தை விரும்பி பார்க்கலாம், படம் நல்லா இருக்கா நல்லா இல்லையா இந்த மாதிரி சொல்லலாம். ஆனால் அதை தாண்டி அந்த நடிகருடைய தனிப்பட்ட வாழ்க்கையில குறுக்கிடும் போது, அதாவது அவங்களுக்கு வெளியில ஒரு முகம் இருக்கும், உள்ள ஒரு முகம் இருக்கும். எல்லாருக்குமே தான், எல்லா மனுஷனுக்கும் இரண்டு பக்கம் இருக்கு. அது நல்ல பக்கமா இல்ல கெட்ட பக்கமாங்கிறத வந்து அவங்க எக்ஸ்போஸ் பண்ற விஷயத்தை பொறுத்து தான் அமையும். ஆனா எப்பவுமே சமூகத்திற்கு திரைப்படம் வழியா வந்து நம்ம ஒரு ஹீரோ கெட்டது செய்யறவனை நம்ம வந்து அடிச்சு உதைச்சி இந்த மக்களுக்கு நல்லது செய்யணும் அப்படிங்கிறத தான் எல்லா நடிகர்களும் விரும்புறாங்க, அதை தான் பண்ணிட்டு இருக்காங்க. இதையெல்லாம் பார்த்து இம்ப்ரெஸ் ஆகி தான் வந்து அவர்களுக்கு வந்து ரசிகர்கள் வந்து அதிகமாயிட்டு இருக்காங்க. அந்த வகையில தான் தர்ஷன் வந்து ஒவ்வொரு படத்துலயும் வந்து பெரும் ஆக்ஷன் அவதாரம் எடுப்பாரு, ரவுடிகளை எல்லாம் தோஷம் பண்ணுவாரு, அவர் நல்லவரா வந்து தன்னை ஒரு பெரிய ஹீரோவா வந்து முன்னிறுத்துவார். ஒரு நடிகர்களும் அதான் பண்றாங்க, அதை தான் தர்ஷனம் பண்றாரு. கொஞ்சம் எக்ஸ்ட்ரா மருந்துகளை எல்லாம் சேர்த்து அவர் பண்ணுவார். அவருடைய படங்களை பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த மாதிரி அவருக்கும் பல ரசிகர்கள், ரசிகர்கள் மன்றம், ரசிகர்கள் கூட்டம் வந்து எதனால இந்த ரேணுகசாமி அப்படிங்கிறவர் வந்து இறந்தார், எப்படி இறந்தார், இந்த இறப்பிற்கு காரணம் என்ன என்பதை அந்த காவல் நிலையத்தைச் சேர்ந்த காவலர்கள், காவல் அதிகாரிகள் தங்களுடைய விசாரணையை வந்து துரிதப்படுத்துகிறார்கள். அப்படி இருக்கும்போது ஒரு 3 பேர் வந்து சரணடைகிறாங்க. சரணடைந்து பண தகராறு எங்களுக்குள்ள இருந்துச்சு, அதனால வந்து அந்த நபரை வந்து நாங்க தீர்த்து கட்டிட்டோம் அப்படின்னு சொல்லி அந்த சரணடைந்த 3 பேரும் வந்து வாக்குமூலம் அளிக்கிறார்கள். ஆனால் அவர்கள் கூறிய விஷயங்கள் எல்லாமே கொஞ்சம் முன்னுக்கு பின் முரணாக இருப்பதாக அந்த காவலர்கள், காவல்துறை அதிகாரிகள் வந்து சந்தேகப்பட்டு அவங்களோட ஸ்டைல்ல விசாரணை செய்யும் போது பல அதிர்ச்சியூட்டும் தகவல்கள் வருகிறது. என்ன அப்படின்னா, 8ஆம் தேதி தர்ஷன் சித்ரதுர்கா மாவட்டத்துடைய ரசிகர் மன்ற தலைவர் ராஜேந்திரான்னு நினைக்கிறேன், அவரை வந்து ஃபோன் பண்ணி கூப்பிட்டு உங்க ரசிகர் மன்றத்தை சார்ந்த ரேணுகாசாமி அந்த நபரை கூட்டிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி தர்ஷன் சொன்னதாகவும், அந்த ரேணுகாசாமியை வந்து அந்த ரசிகர் மன்ற தலைவர் அப்புறம் அவங்கள அழைக்க போன ஒரு சில குரூப்ஸ் அவங்க எல்லாம் சேர்ந்து கூட்டிட்டு வரும் வழியில வச்சு அவரை அடிச்சு துன்புறுத்தி வெட்டு காயங்களுடன் அவரை மரணிக்க செய்கிறார்கள் அப்படிங்கிறது தான் ஒரு காவல்துறையினரின் விசாரணையில வந்த தகவல். அது எப்படி ஒரு நடிகர், அதுவும் ஓரளவிற்கு உச்சத்தில் இருக்கக்கூடிய நடிகர், தனது ரசிகர், அதாவது தன்னை விரும்பக்கூடிய ஆயிரக்கணக்கான ரசிகர்களில் ஒருவரான ரேணுகாசாமியை தனிப்பட்ட முறையில அழைத்து வர சொல்லி எதற்கு அவரை தீர்த்து கட்டணும்? காவல்துறையினர் ஒரு விளக்கத்தை தந்திருக்காங்க. என்ன அப்படின்னா, தர்ஷனை வந்து ஆக்டர் தர்ஷனை வந்து அந்த ரேணுகாசாமி என்ற நபருக்கு வந்து ரொம்ப பிடிக்குமாம், தீவிர ரசிகர். அவர் வந்து இந்த மாதிரி பவித்ரா கவுடாவோட கிசு கிசுல மாட்டி அவரோட பெயரை வந்து ஸ்பாயில் பண்ணிட்டு இருக்கிறதா வந்து ரேணுகாசாமி ஃபீல் பண்றாரு. இதை வந்து அவங்க அங்க ரசிகர் மன்றத்தை சேர்ந்தவர்கள் ரசிகர்களோட சேர்ந்து டிஸ்கஸ் பண்ணும்போதெல்லாம், ஏன் நம்ம தலைவர் இப்படி பண்றாரு, அது நல்லது இல்லையே, விஜயலட்சுமிங்கிற ஒரு அழகான மனைவி, ஒரு குழந்தை இருக்கு, நல்ல குடும்பமா இருக்கு, அதை விட்டுட்டு இந்த மாதிரி ஒரு இன்னொரு நடிகை கூட இணைந்து சுத்தும் போது அது பேர் கெட்டு போகுது அப்படிங்கிறத வந்து அவர் பல இடங்கள்ல வந்து வெளிப்படுத்தியிருக்காரு. இறுதியா வந்து அவருக்கு என்னன்னா, பவித்ரா கவுடாவுடைய நம்பர், ஃபோன் நம்பர் எப்படியோ கலெக்ட் பண்ணி அந்த நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணியிருக்காரு. ஆபாசமா பேசியிருக்காரு, கேவலமா பேசியிருக்காரு, மிரட்டல் விடுத்திருக்காரு. இந்த மாதிரி பல விஷயங்களை வந்து ரேணுகாசாமி பண்ணியிருக்கிறதா தகவல் வந்திருக்கு. உடனடியா என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, அந்த பவித்ரா கவுடா என்ற நடிகை வந்து இந்த விஷயத்தை வந்து தர்ஷனுக்கு தெரிவிச்சு, இந்த மாதிரி உன்னுடைய ரசிகன் ஒருத்தன் வந்து இந்த மாதிரி என்ன பேசிட்டு இருக்கான், நீ பார்த்துட்டு சும்மா இருக்க, எதுவும் பண்ண மாட்டியா அப்படிங்கிற மாதிரி தர்ஷனை வந்து மோட்டிவேட் பண்ணி சம்மந்தப்பட்ட ரேணுகாசாமியை வந்து அழைத்து வந்து வரும் வழியில வந்து கூலிப்படையினரை வைத்து இந்த சம்பவத்தை அரங்கேற்றி இருக்கிறார்கள் என்பதுதான் காவல்துறையினர் வந்து இப்போ வெளியிட்டிருக்கிற முதல் அறிக்கையில வந்து செய்தியா வந்திருக்கு. மைசூர் பண்ணை வீட்டில் இருந்த தர்ஷன் நடிகரை வந்து காவல்துறையினர் போய் கைது செய்து பெங்களூருக்கு கூட்டிட்டு வந்திருக்காங்க. விசாரணை நடக்குது. நடிகை பவித்ரா கவுடாவையும் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. மீதி இருந்த அந்த கூலிப்படையினரையும் அரெஸ்ட் பண்ணியிருக்கிறதா வந்து தகவல் வருது. இது ஆரம்ப கட்ட அறிக்கை தான். இனி வந்து இதோட ஃபுல் மோட்டிவேட் என்ன, இது எதற்காக நடைபெற்றது அப்படிங்கிறதெல்லாம் வந்து இனி வரக்கூடிய விசாரணை முடிவுல தெரியும். பட் என்னன்னா, நான் எதுக்காக இந்த நியூஸை வந்து நான் எல்லாத்தையும் போல இதை கடந்து போகலான்னு தான் நினைச்சேன். பட் இந்த நியூஸை வந்து நான் ஸ்பெசிஃபிக்காக எதுக்கு செலக்ட் பண்ணேன் அப்படின்னா, ஒரு நடிகர் தன்னுடைய ரசிகர்களை எதற்காக மட்டும் பயன்படுத்துகிறார் அப்படிங்கிறத நம்ம இந்த ஒரு சின்ன புள்ளியிலிருந்து பார்த்துக்கலாம். அதாவது ஒரு ரசிகர் வந்து தன்னுடைய தலைவன் குடும்பத்தை விட்டு இன்னும் ஒரு தொடர்புல இருக்கிறாரு, அவருடைய ஆற்றாமை ஆதங்கத்தை வந்து வெளிப்படுத்துறாரு. அதை வந்து அந்த இரண்டாம் துணையாக இருக்கக்கூடிய அந்த நடிகைக்கு வந்து கொஞ்சம் ஃபோர்ஸா வந்து அவர் ரியாக்ட் பண்ணியிருக்காரு. அதற்கு இல்லைன்னா கூப்பிட்டு பேசியிருக்கலாம். கூப்பிட்டு பேசி இது என்னுடைய தனிப்பட்ட விஷயம், இதுல எல்லாம் யாரும் மூக்க நுழைக்கக்கூடாது, அவங்க அவங்க வேலையை பார்க்கணும்னு சொல்லி மிரட்டிருக்கலாம், ஏதோ ஒன்று பண்ணிருக்கலாம். ஆனால் இதற்கு ஒரு மரணம் தான் தீர்வா அப்படிங்கிறது தான் ஒரு பெரிய ஒரு கொஸ்டின் மார்க். நடிகர்களை நடிகர்களாக மட்டுமே பார்க்கும் நிலை எப்பொழுது வருகிறதோ அப்பதான் எல்லாமே சரியாகும். இப்போ ஒரு நடிகர் வந்து அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறாரு, தலைவராகிறாரு, நீங்க அவருடைய அரசியல் கட்சியில சேர்றீங்க, அரசியல் தொண்டரா மாறுறீங்க, அப்போ உங்களுடைய பார்வை வேற மாறும். ஆனா ஒரு நடிகர் ஒரு சினிமாவில் வர்றாரு, அவர் வந்து இந்த நாட்டையோ உலகத்தையோ காப்பாற்ற வந்த கடவுளோ எஜமானோ கிடையாது. உங்க டிக்கெட்ல பணத்தை வாங்கி சம்பாதிக்கிற ஒரு மனிதன், அவ்வளவுதான். ஆனா அவருக்காக நீங்க ரசிகர் மன்றம் வைக்கலாம், அவருக்காக நலத்திட்ட உதவிகள் பண்ணலாம், ஏழைகளுக்கு உதவி பண்ணலாம், இதெல்லாம் தப்பே இல்லை. ஆனால் ஒரு நடிகருடைய தனிப்பட்ட வாழ்க்கையும் அவருக்கு ரொம்ப முக்கியம். அதுல நீங்க வந்து மூன்றாம் நபர் தான். அந்த எண்ணத்தை புரிஞ்சுக்கணும். அவ்வளவுதான் இந்த நிகழ்வுல இருந்து நம்ம எடுத்துட்டு போகக்கூடிய ஒரு விஷயம். இனி இதை பத்தின விசாரணைகள்லாம் வருது. இதுல வந்து குற்றவாளியா இல்ல நிரபராதியா இல்ல இதற்கு வேற ஏதாவது மோட்டிவேட்டா அப்படின்றதெல்லாம் இனி வருங்காலத்துல தெரிய வரும். ஆனால் தர்ஷன் போன்ற ஒரு புகழ்பெற்ற நடிகர் இதை செய்திருந்தால் அது மிக மிக அபத்தம், தேவையில்லாத ஆணி அப்படிங்கிறது தான். ஆனா பெண் சகவாசம் வந்து அது யார விஸ்வாமித்திரரை மட்டும் இல்லை, எல்லாரையுமே காலி பண்ணிடும் அப்படிங்கிறதுக்கு இந்த தர்ஷன் வழக்கம் ஒரு உதாரணம். இந்த தகவல் தொடர்பா, இந்த செய்தி தொடர்பா உங்களுக்கு ஏதாவது கருத்துக்கள் இருந்தா கமெண்ட்ல சொல்லுங்க. இதை பத்தின அப்டேட் ஏதாவது இருந்தா அடுத்த இன்னும் ஒரு வீடியோவில் நான் உங்களை வந்து மீட் பண்றேன். Thank you. முக்கியமா வீடியோ பார்க்கறது மட்டும் இல்லாம கொஞ்சம் சப்ஸ்கிரைப்ஸ் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, கொஞ்சம் லைக் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா உங்க நண்பர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.